வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நீலகிரியின் மடியில் கூடலூர் பக்கத்துல இருக்கிற நாடுகாணியில அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான இடமான ஜீன்போல் எக்கோ பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். அடர்ந்த காடுகள், சில்லனு காத்து, மனதை மயக்கும் காட்சிகள்னு இயற்கையோட ரொம்ப நெருக்கமா இருக்க போறோம். வாங்க, இந்த ஜீன்போல் எக்கோ பார்க்ல என்னவெல்லாம் இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். ஜீன்போல் எக்கோ பார்க் நாடுகாணி மலைப்பகுதியில பசுமையான தேயிலை தோட்டங்களுக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. உள்ள நுழையும் போதே அந்த இயற்கையோட அரவணைப்பு நம்மள கட்டி போடுது. இங்க குடும்பத்தோட வர்றதுக்கும் நண்பர்களோட ஜாலியா ஒரு நாள் செலவழிக்கிறதுக்கும் ஏத்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
முதல்ல நம்ம பார்க்க போறது இங்க இருக்கிற வியூ பாயிண்ட்ஸ். அடடா, என்ன ஒரு அற்புதமான காட்சி பாருங்க. சுத்தி வர இருக்கிற மலைகள், பச்சை பசேலையும் விரிஞ்சிருக்கிற பள்ளத்தாக்குகள், தேயிலை தோட்டங்கள், சில சமயம் நம்ம காலடியில மிதந்து போற மேகக்கூட்டம்னு வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. இந்த மாதிரி வியூ பாயிண்ட்ஸ்ல நின்னு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு ஒரு அமைதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்குது. போட்டோ எடுக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஸ்பாட். இங்க பாருங்க, அந்த தூரத்துல தெரியற மலை மேல பனிமூட்டம் எப்படி இறங்குதுன்னு. அடுத்து இங்க இருக்கிற முக்கியமான அம்சம் ஜிப்லைன். கொஞ்சம் சாகசம் விரும்புறவங்களுக்கு இது ஒரு செம்ம ட்ரீட். உயரமான இடத்திலிருந்து கம்பி வழியா சறுக்கிட்டு போறப்போ கீழே விரிஞ்சிருக்கிற இயற்கை அழக ரசிச்சுக்கிட்டே போறது ஒரு தனி அனுபவம். பாதுகாப்பு வசதிகள் எல்லாமே சரியா பண்ணிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி த்ரில்லிங்கான அனுபவத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்ததா இங்க சஃபாரி வசதியும் இருக்கு. ஜீப்ல இல்ல வேன்ல கூட்டிட்டு போவாங்க. இந்த வழியில போகும்போது அடர்ந்த காடுகள், தேயிலை தோட்டங்கள் வழியா போறது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். சில சமயம் சின்ன சின்ன வனவிலங்குகளை கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு. இந்த பசுமையான சூழல்ல ஒரு தியானம் மாதிரிதான். காத்து சில்லுன்னு வீசுது, பறவைகளோட சத்தம் கேக்குது. நிஜமாவே இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அப்புறம் இங்க ஒரு சின்ன மீன் அருங்காட்சியகமும் இருக்கு. விதவிதமான வண்ணமயமான மீன்களை பார்க்கறது குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கோல்டு ஃபிஷ், ஏஞ்சல் ஃபிஷ்னு நிறைய வகையான மீன்கள் இருக்கு. அமைதியா அந்த மீன்கள் நீந்தறத பாக்குறதே ஒரு அழகுதான். ரொம்ப பெருசா இல்லனாலும் இங்க வர்றவங்கள கவரக்கூடிய வகையில இத அமைச்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம குழந்தைகள் விளையாடுறதுக்கு சின்னதா ஒரு இடமும், நீங்க ஓய்வெடுக்கிறதுக்கு அங்கங்க இருக்கைகளும் போட்டிருக்காங்க. பசிச்சா சாப்பிடுறதுக்கு சின்ன உணவகமும் இருக்கு. அங்க ஸ்நாக்ஸ், டீ, காஃபி கிடைக்கும். மொத்தத்துல நாடுகாணி ஜீன்போல் எக்கோ பார்க் இயற்கை விரும்பிகளுக்கும் சாகச பிரியர்களுக்கும் குடும்பத்தோட ஒரு நாள் ஜாலியா செலவழிக்கவும் ஒரு சூப்பரான இடம். இந்த வியூ பாயிண்ட்ஸ்ல இருந்து பாக்குற காட்சி மனசுல அப்படியே நிக்கும். ஜிப்லைன் ஒரு நல்ல த்ரில்லிங்கான அனுபவத்தை கொடுக்குது. சஃபாரி பயணம் இயற்கையோட ஒன்றிணைய ஒரு வாய்ப்பு. அப்புறம் அந்த சின்ன மீன் காட்சியகமும் குழந்தைகளை ரொம்பவே கவரும். டார்மெட்டரி. நீங்கள் பத்து பேர் கொண்ட குழுவாக வருகிறீர்கள் என்றால் முழு டார்மெட்டரியையும் ஒரு இரவுக்கு ரூபாய் ஆறாயிரம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம். இது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் அல்லது பெரிய நண்பர்கள் குழுவிற்கு மிகவும் லாபகரமான தேர்வாகும். இங்கு தங்குவதன் மூலம் மற்ற பயணிகளுடன் கலந்துரையாடவும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். காட்டேஜ் வசதிகள். குடும்பமாகவோ அல்லது தனிப்பட்ட மற்றும் சற்று கூடுதல் வசதிகளுடன் தங்க விரும்புவோருக்கு இங்கு அழகான மற்றும் வசதியான காட்டேஜ்களும் உள்ளன. இவற்றின் வாடகை ஒரு இரவுக்கு ரூபாய் மூவாயிரம் முதல் ரூபாய் நான்காயிரம் வரை இருக்கும். காட்டேஜ்களின் அளவு, வசதிகள் மற்றும் அவை அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து இந்த விலை மாறுபடலாம். இந்த காட்டேஜ்கள் பொதுவாக தனிப்பட்ட பால்கனி, இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் இயற்கையை ரசிக்கக்கூடிய அமைதியான சூழலுடன் இருக்கும். இந்த கட்டணங்கள் பூங்காவின் அமைதி, அழகு மற்றும் அது வழங்கும் அனுபவத்திற்கு மிகவும் நியாயமானவை. முன்பதிவு. கூட்டம் அதிகமாக இருக்கும் காலங்களில் முன்கூட்டியே வனத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்வது நல்லது. தங்குமிட விவரங்கள் பற்றி மேலும் அறிய தயவு செய்து H T T P S colon slash slash Mudumalai tiger reserve dot com slash learn about the reserve என்ற இணையதளத்தை பார்க்கவும். இங்கு வனத்துறையினரால் நடத்தப்படும் ஒரு உணவகம் உள்ளது. உங்கள் தேவைக்கேற்ப அவர்கள் உணவை தயார் செய்து தருவார்கள்.
முன்கூட்டியே உங்கள் உணவு தேவையையும் நீங்கள் எத்தனை பேர் என்பதையும் தெரிவித்தால் அவர்கள் அதற்கேற்ப ஏற்பாடுகளை செய்வார்கள். இது உங்களுக்கு சத்தான மற்றும் சுகாதாரமான உணவை உறுதி செய்யும். ஜீன்பூல் சூழல் பூங்கா கூடலூரிலிருந்து சுமார் பதினைந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் நாடுகாணி பகுதியில் அமைந்துள்ளது. கூடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து நாடுகாணி அல்லது பந்தலூர் வழியாக கேரளாவிற்கு செல்லும் பேருந்துகளில் ஏறி ஜீன்பூல் பூங்கா நிறுத்தத்தில் இறங்கலாம். சொந்த வாகனம் அல்லது வாடகை வாகனத்தில் செல்வது மிகவும் வசதியாக இருக்கும். வழியெங்கும் தேயிலை தோட்டங்களும் அழகிய மலைப்பாதைகளும் உங்கள் பயணத்தை மேலும் மெருகேற்றும். கவனத்தில் கொள்ள வேண்டியவை: வனத்துறை விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கவும். பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை கண்ட இடங்களில் வீச வேண்டாம். விலங்குகளுக்கு எந்தவித தொந்தரவும் செய்யாதீர்கள். தேவையான குடிநீர் மற்றும் நொறுக்குத் தீனிகளை எடுத்துச் செல்லுங்கள். பூச்சி விரட்டி மற்றும் முதலுதவி பெட்டியை உடன் வைத்திருப்பது நல்லது. தற்போதைய தங்குமிட கட்டணம் மற்றும் முன்பதிவு முறைகளை வனத்துறை அலுவலகத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ளவும்.
Thank you and subscribe my channel.